பொறுப்பேற்ற முதல் நிகழ்ச்சியே எட்டு பெருந்தோட்டத்தின் நிர்வாகிகளை சந்திப்பதுதான் என்னுடைய முதல் கடமை என்று வந்திருக்கக்கூடிய நமது மாநில தலைவர் அவர்களுக்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன்.
ஜி அனைவருக்கும் வணக்கம். மாபெரும் பொதுக்கூட்டம்.
மேடையில் இருக்கிற அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள், மரியாதைக்கு போற்றுதலுக்குரிய முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா அவர்கள், அண்ணன் விபிடி அவர்கள், சக்கரவர்த்தி அவர்கள், எல்லா தலைவர்களுமே மேடையில் இருக்கிறார்கள். வந்திருக்கிற அனைத்து தலைவர்களையும் வரவேற்கிறோம். ஒரு மூன்று தினங்களில் இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த நமது மாவட்ட தலைவர்கள் கிரி அவர்கள், பாஸ்கர் அவர்கள், அதே போன்று நாகராஜ் அவர்கள், தென்சென்னை
அனைவருக்கும் மாலை வணக்கம். நிகழ்ச்சியில மிக பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு. பாரத் மாதா கி ஜெய். இலக்கு இருபது இருபத்தாறு. நம் இலக்கு இருபது இருபத்தாறு.
பாரத் மாதா கி ஜெய்.
மாவட்டத்திற்கு சஞ்சீவி அவர்கள், வடசென்னை மேற்கு பாலாஜி அவர்கள், மத்திய சென்னை மேற்கு லதா சண்முகம் அவர்கள், சென்னை கிழக்கு தம்பி குமார் அவர்கள் மற்றும் வந்திருக்கக்கூடிய மாநில செயலாளர்கள், மாநில துணைத் தலைவர்கள் அனைவருக்குமே எனது அன்பான வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இலக்கு ரொம்ப பெரிது, சாதாரண இலக்கு அல்ல. நேற்றைக்கு முன்தினம் ஒரு பத்திரிகையில ஒரு குறுஞ்செய்தி படித்தேன். அதில் படிக்கும்போது புதுச்சேரியில் ஐயா வாவேசு ஐயர் அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் வெள்ளையர்களை எதிர்த்து போராடுகிற நண்பர்களுக்கெல்லாம் துப்பாக்கி சுடுகிற பயிற்சியை கற்றுக் கொடுத்தார்கள். அங்கே பயிற்சியில் கற்றுக்கொண்ட பல தலைவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய தியாகிகளாக, மகான்களாக நம்மால் கருதப்படக்கூடிய தலைவர்கள். அதிலே ஒருத்தர் மகாகவி பாரதியார். அந்த மகாகவி பாரதியார் அவர்கள் துப்பாக்கி சுடுகிற அந்த பயிற்சியில் மிக தீவிரமாக பயிற்சி எடுத்து மிக விரைவாக கற்றுக்கொண்டார். வந்திருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் எல்லாம், நீங்கள் மட்டும் எப்படி விரைவாக நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள், எங்களுக்கு உங்க அளவுக்கு திறமை குறைவாக இருக்கிறது, நீங்கள் மிக விரைவாக கற்றுக்கொண்டீர்களே, நீங்கள் எப்படி பயிற்சி எடுத்தீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அவர் அவர்களை பார்த்து